முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நியூஸ் 7 தமிழுக்கு பிரத்யேகமாக தற்போது பேட்டி அளித்து வந்து கொண்டிருக்கிறார். அந்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
இந்த பெரிய எதிர்ப்பை முன் பதிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க.
இன்னொரு சொல்லுங்க, புரியல.
உங்க பார்ட்டியில சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா ஜூனியரான உங்களுக்கு வந்து முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜெயலலிதா இல்லாத இந்த சமயத்துல திரும்பவுமாக அந்த பதவி சீனியர்களுக்கு போகப்படலாம்ங்கிற பயம் காரணமாகத்தான் நீங்க தற்போது இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கீங்கன்னு செம்மலை குற்றம் சுமத்திருக்காரு.
ஒரு செம்மலை வந்து மாதிரி எவ்வளோ ஒரு நாங்கள் சீனியர்கள் நிறைய பேர் இருக்காங்க, மூத்த கட்சியினுடைய மூத்த தலைவர்கள். அவர்கள் நம்முடைய இயக்கத்திற்கு உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து பல்வேறு தியாகங்களை செய்திருக்கிறார்கள். எந்த காலகட்டத்தில் யாரை எந்த பதவியில் உட்கார வைக்க வேண்டும் என்று மாண்புமிகு இதயதெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். நான் ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டுமானால், 2001 தமிழகத்தினுடைய முதலமைச்சராக மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு 2001 சோதனை ஏற்பட்ட பொழுது அவர் என்னை அந்த பொறுப்பிலே நிறுத்தினார்கள். மீண்டும் 2014 மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு சோதனை வந்த பொழுது மீண்டும் மாண்புமிகு அம்மாவை தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியில் அமர்த்தினார். இடைப்பட்ட இந்த 13 ஆண்டு காலம் மாண்புமிகு அம்மாவோடே இருந்து நான் அனைத்து பணிகளையும் செய்திருக்கின்றேன். கடமைகளை மனநிறைவு பெறுகின்ற வகையில் மாண்புமிகு அம்மா மனநிறைவு பெறுகின்ற வகையில் செய்திருக்கின்றேன். அந்த காலகட்டத்தில் கூட பல்வேறு நிலைகளில் என்னுடைய பணிகளை மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆய்வு செய்திருக்கலாம். அதுக்குரிய பணிகளை அவர்கள் நிறைவாக செய்யலாம். அதிலெல்லாம் நான் மாண்புமிகு அம்மா அவர்கள் முழு திருப்தி ஏற்பட்டதனால்தான் மீண்டும் 13 ஆண்டுகளுக்கு பின்னால் மீண்டும் அதே பொறுப்பினை எனக்கு கொடுக்கின்ற வாய்ப்பினை மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கினார்கள். இதில் மூத்த கட்சியினுடைய தலைவர்களை புறந்தள்ள வேண்டும் என்று ஒருபோதும் மாண்புமிகு அம்மா அவர்கள் நினைக்க மாட்டார்கள். ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு நிலையில் மாண்புமிகு அம்மா அவர்கள் உரிய பதவிகளை கொடுத்துதான் அழகு பார்த்தார்கள் என்பது அவருக்கும் செம்மலனுக்கும் தெரியும். அவர் கட்சியினுடைய மூத்த நிர்வாகி, மூத்த உறுப்பினர்.
இல்ல, இப்போ இத்தனை முறை பதவியை கேட்ட போதெல்லாம் விட்டு கொடுத்த பன்னீர்செல்வம் அவர்கள் இப்போது சசிகலா கேட்கிற போது கொடுக்க முடியாது என்று சொல்வதற்கு பிரத்யேக காரணம் இருக்கிறதா? ஏன்னா இத்தனை முறை ஜெயலலிதா எப்போது வந்து கேட்டாலும்
மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய எண்ணத்தின் பிரதிபலிப்பாகத்தான் நான் இப்பொழுது என்னுடைய பிரதிபலிப்பாக நான் அதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். அது பலருக்கும் தெரியும்.
1987 அதிமுக ஒரு முறை இரண்டாக பிரிந்தது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது ஓ பன்னீர்செல்வத்தால் இந்த கட்சி இரண்டாக பிரிகிறதுங்கிற குற்றச்சாட்டை எப்படி எதிர்கொள்றீங்க?
பிரியக்கூடாது, பிரியக்கூடாது, உடையக்கூடாது என்ற நிலையில்தான் நான் நேற்று கட்டாயப்படுத்தப்பட்டு நான் அந்த கையெழுத்தை போட்டுவிட்டு வந்தேன். என்னால் ஆட்சிக்கோ கட்சிக்கோ சிறு பங்கம் ஏற்பட்டுவிடக்கூடாது. இன்றும் சொல்கிறேன், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களால் மீண்டும் நான் ஒருமனதாக முதலமைச்சராக பொறுப்பேற்கிற பொறுப்புக்கு வர வேண்டும் என்ற கோரிக்கை மிக வலுவாக ஏற்படும் என்று சொல் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இல்லைன்னா இப்போ காலையில 130 எம்எல்ஏக்களும் ஏறக்குறைய அங்கதான் இருக்கிறாங்க. நீங்க எந்த நம்பிக்கையில வருவாங்கன்னு சொல்றீங்க?
நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வாழ்க்கையை உழன்று கொண்டிருக்கிறது.
இல்ல இப்ப சட்டமன்றத்துல உங்களுக்கு சசிகலா எப்படி ஆதரவு கொடுப்பாங்கன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? சசிகலா தரப்பினர் எப்படி ஆதரவு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க? இன்னும் 4 ஆண்டு காலம் ஆட்சி இருக்கிற போது எப்படி மக்கள் வருவாங்க உங்க பக்கம்?
அவர் ஒருத்தர் மட்டும் நினைத்து நாம் செயல்பட முடியாது. அனைத்து சட்டமன்ற உறுப்பினர் 135 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், என்னையும் சேர்த்து. அவர்களுடைய மனநிலையின்படி நான் உறுதியாக மீண்டும் சட்டமன்றத்தினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து நீங்க கட்சியை விட்டு நான் கட்சியை காப்பாற்றணும்னு ஒற்றை நபராக போராடுவேன்னு சொல்ற அளவுக்கான இக்கட்டு வந்தும் கூட சசிகலா அவர்களை பற்றி தனிநபரை பற்றி தவறாகவோ அல்லது அந்த பெயரை கூட உச்சரித்து கூட நீங்க பேசவே இல்லை. அதற்கு என்ன காரணம்?
நான் அவர்களை மட்டுமல்ல, என்னுடைய பொது வாழ்க்கையில் யாரை பற்றியும் தரக்குறைவாகவோ விமர்சனம் செய்தது கிடையாது, பொதுக்கூட்டங்களை விமர்சனம் செய்தது கிடையாது. கொள்கைக்கு கொள்கை, முழக்கத்திற்கு முழக்கம் என்ற அடிப்படையில் தான் மாண்புமிகு அம்மாவுடைய சாதனைகளை, அவர்கள் இந்த நாட்டுக்கு செய்த அர்ப்பணிப்பு உணர்வுகளை மட்டும்தான் நான் வெளிப்படுத்துவனாக இருந்திருக்கிறேன் ஒழிய தனிப்பட்டவர்களை நான் என்னாலும் விமர்சனம் செய்த, அதாவது சட்டமன்றத்திலே என்னுடைய உரையை கேட்டாலோ அல்லது என்னுடைய பதில் உரையில் கேட்டாலோ இல்லாட்டி என்னுடைய பழைய நெருங்கிய பழையவர்களை கேட்டாலோ இல்லாட்டி என்னை மாற்றுக் கட்சியில் இருக்கின்ற நண்பர்களை கேட்டாலோ அவர்களுக்கு அனைவருக்கும் தெரியும். எந்த ஒரு சூழ்நிலையும் எவ்வளவு பதட்டமான சூழல் இருந்தாலும் நான் நிதானத்தை இழக்காமல் பணியாற்றுகிறேன் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும்.
டெல்லியில் தம்பித்துரை உள்ளிட்ட அதிமுக எம்பிக்களுக்கு கிடைக்காத மதிப்பு முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு கிடைக்கிறது. ஜெயலலிதா அவனுடைய இறுதி ஊர்வலத்திற்கு வந்த பிரதமர் மோடியை ஓ பன்னீர்செல்வம் தனியாக சந்திக்கிறார். ஓ
தனியாக சந்திக்கவில்லை, கூட்டணி தான் சந்தித்தார்.
பன்னீர்செல்வம் இப்போது இந்த தனியாக பிரிஞ்சு வந்திருக்கிற போது மைத்ரேயன் வந்து பக்கத்தில் நிற்கிறார். இந்த ஒட்டுமொத்த காட்சிகளும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு பின்னால் மத்திய அரசு இருக்கிறது அல்லது பாஜக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான எல்லா விதமான ஃபேக்டர்ஸ் மாதிரி தெரியுது.
என் பின்னால் ஏற்க வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு இல்லை. அவர்கள் இந்திய அளவில் தேசிய அளவில் மிகப்பெரிய கட்சி, அக்கட்சியினுடைய நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார். அவர்களுக்கு அந்த நிலை என் பின்னால் வந்து நிற்க வேண்டிய நிலை அவர்களுக்கு ஏற்படாது, ஏற்படக்கூடிய சூழலும் இல்லை.
பாஜக தமிழிசை மாநில தலைவர் தமிழிசை, ஹெச் ராஜா அத்தனை பேரும் உங்களது நிலையை ஆதரிக்கிறாங்களே.
நான் அவர்களை ஹெச் ராஜா நான் போன சட்டமன்ற கூட்டத்தில் பார்த்தது தான். 2001 2006 சட்டமன்ற கூட்டம் நடைபெறும் பொழுது அவரை நான் பார்த்திருக்கிறேன், சந்தித்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். அவருடைய பேச்சாற்றலை கண்டு நான் அவரை பாராட்டியும் இருக்கிறேன். தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு முறை என்னை இந்த வறட்சி நிலை குறித்து பேச வேண்டும் என்று வாய்ப்பு கேட்டார்கள். அங்கு தலைமைச் செயலர் வந்து அவர் பேசினார். அவர்தான் அவரை நான் இரண்டாவது முறை சந்தித்து, முதல் முறை ஜெயா டிவியில் முல்லை பெரியாருடைய டேம் அதனுடைய ஒரு டிஸ்கஷன் வச்சுருந்தாங்க. அப்பொழுது அவரை சந்தித்தேன். இரண்டாம் முறையாக சந்தித்தேன். அதற்கு பின்னால் நான் அவர்களை போனில் கூட தொடர்பு கொள்ளவில்லை. போனில் கூட அவர்களும் என்னை தொடர்பு கொள்ளவில்லை.
திமுக தரப்பிலிருந்து ஒவ்வொரு முறை உங்கள் பெயரை சொல்கிற போதும் உங்களுக்கு முழு ஆதரவு உண்டு, நீங்கள் முதலமைச்சராக நீடிக்க வேண்டும் என திரும்ப திரும்ப சொல்வதன் மூலமாக உங்களை கோவப்படுத்த நினைக்கிறாங்களா அல்லது சசிகலா தரப்பினர் கோவப்படுத்த நினைக்கிறாங்களா?
நீங்கள் அதற்குரிய பதிலை அவர்களிடம் திமுக காரர்கள் தான் கேட்க வேண்டும்.
ஆனா உங்க திமுக உங்களுக்கு பின்னாடி இருக்குங்கன்னு சசிகலா பகிரங்க குற்றம் சுமத்தி இருக்காங்க.
அது ஏற்றுக்கொள்ள முடியாத குற்றச்சாட்டு.
ஆனா இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் பார்க்கிற போது உங்களுக்கும் ஸ்டாலினுக்குமான ரேப்பு வந்து இதுக்கு முந்தைய சட்டமன்ற கூட்டத்தொடரில் பார்க்கும்போது அவ்வளவாக இல்லையே.
அது
நீங்க இறுதி ஊர்வலத்தில் கூட ஸ்டாலினுக்கு முகம் கொடுத்து பேசல. ஆனா சட்டமன்றத்துல வந்து அந்த டோன் மாறி இருக்குங்கிறாங்க சசிகலா.
என்னுடைய டோன் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த டோனில் எந்த வித மாறுபாடும் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் ஏற்பட்டதில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆளுநர் வந்து ஆளுநரிடம் போய் சந்தித்து ஓபிஎஸ் என்ன சொல்ல போகிறார், என்ன ஏன்னா இப்ப கொடுத்த ராஜினாமாவை திரும்ப ஏற்பதற்கான வாய்ப்பு சட்ட ரீதியாக இல்லைங்கிற எடுத்த பிறகு என்ன மாதிரியான அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு வாய்ப்பு இருக்கு?
சட்ட ரீதியாக இல்லை என்று தெரிந்த பிறகும் நான் அதை வலியுறுத்தப் போவதில்லை. சட்டத்தில் இடமிருந்தால் மக்கள் விரும்பினால், சட்டத்தை காட்டில் நான் மக்களுடைய கருத்துக்களை எண்ணங்களை பிரதிபலிக்கின்றார்கள் என்ற நிலையில் தான் அந்த பதவி, முதலமைச்சர் பதவி இருக்கிறது. ஆகவே சட்டத்தில் இடமிருந்தால் மக்கள் விரும்பினால் ராஜினாமாவை வாபஸ் பெறுவேன்.
ஒரே கடைசி கேள்வி சார். அதிமுக பொதுச் செயலாளர் பதவிக்கு சசிகலா போட்டியிட்டது செல்லாது அப்படின்னு நீதிமன்றத்துல வழக்கு தொடர்வதற்கோ அது சட்ட ரீதியாக எதிர்கொள்வதற்கோ ஓ பன்னீர்செல்வம் தயாராக இருக்கிறாரா?
தற்போது அந்த எண்ணம் எனக்கு இப்பொழுது இல்லை.
ஆனா அவங்க தற்காலிக பொதுச் செயலாளர் நிரந்தர பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கணும்னு நீங்க கோரிக்கை வச்சிருந்தீங்க. இப்ப சட்ட ரீதியா அதற்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, கழக சட்ட விதியில் அது இருக்கிறது. ஒரு கழகத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்கள் அனைவரும் வாக்களித்து தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஏற்க வேண்டும். ஒரு அசாதாரணமான சூழ்நிலை ஏற்படுது. மாண்புமிகு அம்மா அவர்கள் காலமாகிவிட்டால் ஒரு அசாதாரணமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு தற்காலிக ஏற்பாடாகத்தான் ஒரு பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணும். அதன் தொடர்ச்சியாகவே பொதுச் செயலாளர் தேர்தலை முறைப்படியாக சட்டபூர்வமாக எடுத்து அதை சட்டபூர்வ அங்கீகாரம் பொதுக்குழுவிலும் செயற்குழுவிலும் பெறப்பட வேண்டும் என்பதுதான் கழகத்தினுடைய சட்ட விதி.
அதிமுக தொண்டர்கள் விரும்பினால் கழக பொதுச் செயலாளராக பன்னீர்செல்வம் களம் இறங்குவாரா?
என்னை பொறுத்தவரையில் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஒருவராகவும் நாட்டுடைய முதலமைச்சர் ஒருவராகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இல்ல, நீங்க கழக பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டி போடுவீங்களா தொண்டர்கள் விரும்பினால்?
அதான் சொல்லிவிட்டேனே, இரண்டுக்கும் எனக்கு வாய்ப்பளித்தால் கூட பொதுச் செயலாளர் ஒருவரும் நாட்டுடைய முதலமைச்சர் ஒருவர் தான் அதை பொறுப்பேற்க வேண்டும். நீங்கள் எங்களுக்கு ஆலோசனை சொல்லுங்கள் என்று கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகள் சொல்லியிருந்தால் இரண்டு பதவிகளையும் தகுதியில் ஒருவரிடம் ஒப்படைப்பது தான் ஒரு சிறந்த அணுகுமுறை என்று நான் கருதுவேன்.
இல்ல, திரும்ப திரும்ப நீங்க முன்வைக்கிற வாதம் வந்து தகுதியுள்ள ஒரு நபர், அதிமுக தொண்டர்கள் விரும்புகிற ஒரு நபர், அந்த நீங்க சொல்ற இந்த குவாலிபிகேஷன் இப்போது பொதுச் செயலாளராக இருப்பவருக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், நிறைய இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க.
ஏன்னா திரும்ப திரும்ப அந்த வார்த்தை சொல்லிட்டே இருக்கீங்க, தகுதியுள்ள இதயங்களை கொள்ளை கொண்ட மக்கள் விரும்புகிற மக்கள் ஏற்றுக்கொண்டன்னு. இப்போது இருக்கிற நபரை மக்கள் ஏத்துக்கலையா?
எல்லாவற்றிற்கும் மேற்கொண்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் ஏற்கொண்டிருக்கின்ற ஏற்றுக்கொள்வதற்கு மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு அவர்கள் உயிரோடு இருந்த பொழுது ஏற்றுக்கொண்ட நிலையில் இருந்த ஒருவருக்குத்தான் அந்த பதவியை வழங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நன்றி சார். நன்றி.